அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம், அதுக்கு உண்டான ப்ரூஃபோட. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, MAWS மூலமாக நடத்தப்பட்ட தேர்வுகள் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி நம்மளுடைய சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கப்படும் வழங்கப்படக்கூடிய செய்தியாக நம்ம வந்து பதிவிட்டிருந்தோம் இல்லைங்களா? அதை நம்ம வீடியோ அப்லோடு பண்ணோடனே அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. அவங்களுடைய வீட்டில் உள்ள பேரண்ட்ஸ் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, இன்னமும் நம்மகிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப இருபத்தி எட்டு வந்துடும் அப்படின்னு ஆர்வமாக இருந்தா நாங்கள் நாங்கள் வந்து இருக்கோம் சார், ஆனால் இன்ன வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் எங்களுக்கு வரவே இல்லையே, அது வந்து எப்போ வரும், இன்னும் தள்ளி போகுமா, இன்னும் தாமதமாகுமா, நீங்கள் டுவெண்ட்டி எயிட்னு சொன்னீங்களே இன்னும் வராமல் இருக்குது அப்படின்னு எல்லாருமே எல்லாருக்குமே ஒரு கவலை இருக்கும், உண்மை தான். ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, இருபத்தி எட்டாந்தேதி சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பட் சிஎம்முக்கு இப்போ உடம்பு முடியாமல் போச்சு. அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அதனால் அந்த இந்த பணிகள் கொஞ்சம் தாமதமாக இருக்கலாம் அப்படிங்கிறதான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு இது. இன்னும் வந்து நமக்கு அஃபீஷியலாக வரலை. இருபத்தி எட்டாந்தேதி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு MAWS வந்து உங்களுக்கு அவங்க வெப்சைட்டில் ஒன்றும் அஃபீஷியலாக அப்டேட் பண்ணல. இல்லை, நம்ம நம்ம வந்து கேள்விப்பட்ட தகவல்களை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், அவ்வளோதான். MAWS உடைய அஃபீஷியல் வெப் அஃபீஷியல் வெப்சைட்டில் இருபத்தி எட்டாந்தேதி அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரப்போகிறோம் அப்படின்னு யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணலை. நம்ம வந்து நம்ம கிடைக்கக்கூடிய சோர்ஸை வச்சு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். உடனே எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, சார் டுவெண்ட்டி எயிட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு போட்டுட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க மேலே கோவப்படுறாங்க. அவங்க மேலே கோவப்படுறதுக்கு எந்த விதமான நியாயமும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க இதேமாதிரி அஃபீஷியலாக அப்டேட் பண்ணல இல்லை, ஓகேங்களா? அவங்களுடைய வெப்சைட்டில் இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த வெப்சைட்டில் அவங்க இன்ஃபார்ம் பண்ணாதே அது அஃபீஷியல். இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே பல முறை மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க அவங்க எக்ஸாம் கவுன்சிலிங்லாம், ஓகேங்களா? அது பிரச்சனை இல்லை. அதனால் அஃபீஷியலாக வந்து ஒரு மேட்ரு உங்களுடைய இதுக்கு வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வழியே இல்லை.
ஒரு தேர்வு எழுதி அந்த தேர்வு ஃபுல்லாக முடிஞ்சு அப்போ நீங்கள் ரிசல்ட்டு விட்டாச்சு, பாஸ் பண்ணிட்டீங்க, இனிமேல் எந்த யாரும் எந்த வழக்கு போட்டாலும் இந்த இதை பாதிக்காதுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் ஏன் நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரில எனக்கு. நிறையா பேர் ஃபோன் பண்ணி நம்மகிட்ட கேட்கும்போது நமக்கு வந்து ரொம்ப அவங்களுடைய இது புரியுது. ஆனால் வந்து ஏன் இன்னும் வரல, ஏன் இன்னும் வரல, ஏன் இன்னும் வராமல் இருக்குது அப்படின்னு கேட்டால் அதிலே பதில் இருக்குது. சிஎம் தலைமையில் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சிஎம் சார் முடியாமல் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அப்புறம் எப்படி கொடுப்பாங்க உங்களுக்கு? நமக்கே ஒரு லாஜிக் வேணாமா கேட்குறதுக்கு? ஒரு காரணம் என்ன, எதுக்காக சோர்ஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது சிஎம் சார்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்குறதே பெரிய விஷயம். அவர் பல ஊர்களில் பல கேம்ப் போயிருக்கார். இந்த இருபத்தி எட்டாந்தேதி பிளான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அண்ணன் அவங்க டெத் ஆகிட்டாங்க. அப்புறம் அப்புறம் நம்மளுடைய உங்களில் ஸ்டாலின்னு சொல்லி அது ஒரு ஸ்கீம் போய்கிட்டு இருக்குது. அதுக்கு எல்லா ஊருக்கும் கேம்ப் போய்கிட்டு இருக்கார். ஸோ பல்வேறு பணிகளில் அவர் இருக்கும் பொழுது திடீர்னு அவர் வந்து வாக்கிங் போனார். அவருக்கு வந்து தலை சுற்றுருச்சு அப்படின்னு போய் செக் பண்ணால் அவர் ஹார்ட்டில் வந்து சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னு சொல்லி அவருக்கு லேசான ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி எப்படி வந்து கொடுப்பாரு? அப்போ அப்போ தள்ளித்தானே போகும். அது என்ன ஒரு என்ன இது இருக்குது? இருபத்தி எட்டாந்தேதி சொல்லிட்டேங்களே, சொன்னாங்களே சார், இன்னும் வந்து எந்த இதுவுமே வரலை வரலை அப்படின்னா வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீங்களே அந்த ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி இருபத்தி எட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரேன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டால் நாங்கள் நாங்கள் சொல்லவே இல்லையேன்னு சொல்லுவாங்க அவங்க. நம்ம ஒரு மேட்ரு வீடியோவை அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அது உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியறதுக்கு தான். சரி ஓகே அப்படியா அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஃபீல் பண்ண தேவையில்லை, ஃப்ரீயாக இருக்கணும் தான். ஆனால் வீடியோ போட்டாலே அதை வச்சே நீங்கள் என்ன பதட்டமாவீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பதட்டமாகறதுக்கு பதட்டமாகறதுக்கு ஒன்றுமே எனக்கு அதில் விஷயமே இல்லை. ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறங்கிறது இந்த மாதிரி ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது, அதனால் நீங்கள் பயப்பட வேணாம், பதட்டப்பட வேணாம், நார்மலாக இருங்க. இருபத்தி எட்டாந்தேதி சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டோம். அப்படியா, சரி ஓகே வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற நீங்கள் மைண்டுக்கு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இருபத்தெட்டு தேதி வந்து திங்கக்கிழமை, அடுத்த திங்கக்கிழமை நான் பண்ண போகிறாங்க. செவ்வாய்க்கிழமை இன்னும் ஒன்றும் அப்டேட் வரலையே. உடனே அடுத்த கேள்வி, யார் கொடுப்பாங்க, யார் நம்ம கொடுப்பாங்க, போஸ்ட்டில் வருமா, மெயிலில் வருமா, இல்லை கொண்டு வந்து கொடுப்பாங்களா, எல்லாரையும் சென்னை கூப்பிடுவாங்களா, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட டவுட்டு. ஒரு வீடியோ போடுறதுங்கிறது ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான். ஆனால் அந்த வீடியோ வச்சே நீங்கள் பல சந்தேகங்கள் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா கேள்விக்கான பதில் அதில் இருக்குது. சிஎம் தலைமையில் அப்படின்னா சிஎம் வந்து இப்போ ஆக்டிவாக இருந்தாருன்னா அவர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. அதாவது அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கும்போது அவர் நார்மலாக ஆக்டிவாக இருந்தார். அதுக்கப்புறம் சம் முடியாமல் போச்சு பாவம் அவருக்கு. ஆனால் இப்போ இருக்கார். ஸோ திரும்ப ரெக்கவர் ஆன பிறகு திரும்ப ஒரு நாள் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ண இந்த எக்ஸாம் எழுதினவங்க அவங்களுடைய பேரண்ட்ஸு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி ஆகணும், வழி இல்லை, என்ன செய்ய முடியும்? நம்ம வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டு வந்து பாஸ் ஆகி நீங்கள் ஒரு போஸ்டிங்கில் போய் உக்கார்ற வரைக்கும் அந்த பயம் நமக்கு இருந்துட்டு தான் இருக்கும். எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம். நான் எக்ஸாம் எழுதிட்டேன் அப்படின்னு நம்ம வந்து சும்மா இருக்க முடியாது. எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் தேர்வு பண்ண போ தேர்வு பண்ண பிறகு கூட கோர்ட்டு கேஸ்னால் அந்த க அந்த அந்த போஸ்ட் ஆர்டரை கேன்சல் பண்ணி திரும்பலாம் கொடுத்தா கொடுத்த இதெல்லாம் இருக்குது, ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது டிஎன்பிஎஸ்சியில். அதனால் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கங்க, வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட்டை போய் கேட்குறது, டார்ச்சர் பண்ணுறது, ஃபோன் பண்ணுறது அதெல்லாம் வேணாம் தான். நம்ம வந்து கிடச்ச சோர்ஸை வச்சு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ரிலாக்ஸாக இருங்க, பொறுமையாக இருங்கன்னு. உங்களுடைய பதட்டமும் உங்களுடைய ஃபீலிங்ஸும் புரியுது. ஆனால் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லணும்ல அஃபீஷியலாக, அதான் சொல்ல மாட்றாங்க. நெட்டில் ஏன் நெட்டில் ஏன் ஏன் அவங்க எதையும் போட மாட்றாங்கன்னா, போட்டோன்னே நம்மளால் அடுத்த நாள் அங்கே அங்கே போயிடுவாங்க. ஏன் இன்னும் வரல, ஏன் இன்னும் வரல, என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு. நமக்கு இப்போ எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும் தான் நான் நினைப்பேன். ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அங்கே அங்கே என்னென்ன வேலைகள் இருக்குது, அங்கே என்னென்ன ப்ரெஷர் இருக்குதுன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ அவங்க வந்து எல்லாத்தையுமே அவங்க அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது, புரிஞ்சுங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே முடிஞ்சு சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள கேஸையும் ஜட்ஜ்மெண்ட் வாங்கி ஃபைனலாக டிப்ளமோ லெவலில், டிகிரி லெவலில், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் லெவலில் தேர்வு செய்யப்பட்டவங்க லிஸ்ட்டையும் வெளியிட்டாச்சு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரக்கூடிய வேலைகளும் ஆரம்பமாயிடுச்சு. அப்படிங்கும்போது எந்த காரணத்துலையும் அது நிற்க போகிறது இல்லை. அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஒரு இதுன்னு தெரியல எனக்கு. ஸோ அதனால் தயவுசெய்து இருபத்தி எட்டாந்தேதி சொல்லிட்டாங்களே, இன்னும் வரலையே இன்னும் வரலையே, கொடுத்தா நல்லது தான். அப்போ கொஞ்சமாக நம்ம வந்து அதை திங்க் பண்ணணும். அதான் சிஎம் தலைமைன்னு போட்டிருக்கேன். அதனால் மேற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டாந்தேதி இருக்க வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல, தள்ளி போகலாம். தள்ளி போனாலும் நமக்கு தகவல் கிடச்சா நம்ம வீடியோ அப்லோடு பண்ணலாம். வீடியோ அப்லோடு பண்ணால் சரி, நமக்கு அப்பாயின்மெண்ட்டாக தரப்போகிறாங்க, எப்போ இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கள்ல. இன்ஃபார்ம் இன்ஃபார்ம் இப்போ நான் நான் செலக்ட் ஆகிருக்கேன், என்னையை விட்டுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தர முடியாது. அது போஸ்டரில் போஸ்டர்லையோ நேருலையோ இமெயிலையோ ஏதாவது ஒன்று வரத்தானே போகுது. அப்போ நான் வெயிட் பண்ணால் என்ன அந்த அந்த இது வரைக்கும்?
ஸோ அதனால் வந்து நமக்கு நமக்கு சந்தேகம் வரலாம், பதட்டம் வரலாம், ஃபீலிங் வரலாம். அது ஒரு ஒரு புரியாத கேள்விக்கு வந்தால் பரவாயில்ல, நார்மலாக உள்ள கேள்விகளுக்கே நம்ம வந்து பதட்டப்பட்டால் என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. அதனால் தேர்வு செய்யப்பட்ட தேர்வர்கள் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க, நீங்கள் பதறாதீங்க, நாங்களும் பதறலை, வெயிட் பண்ணிங்க, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் எவ்வளோ நாள் ஆக போகுது, கன்ஃபார்ம் ஆயாச்சு, அதனால் கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழாந்தேதி கொடுத்துருவாங்கன்னு நினச்சோம். இந்த மாதிரி இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மேற்கொண்டு இன்னொரு அப்பாயின்மெண்ட் சிஎம் சார்ட்டை வாங்கி கொடுப்பாங்க, அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து இன்னொன்று சொல்கிறேன், யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை, பதட்டப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக அவங்க வெளியிட்ட இந்த மூணு லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. கொடுத்த உடனே அடுத்து ஒரு சில வாரங்களில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிடலாம். ஒரு சில வாரங்கள்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தோன்னே அடுத்த நாளே ஜாயின் பண்ணலாம். அது அந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து இருக்குது. அதனால் நீங்கள் யாரும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம வந்து கிடைக்கக்கூடிய சோர்ஸை டேட்டாவை நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணிட்டே தான் இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க இதை வச்சு திரும்ப பல ஃபீல் பண்ண பயப்பட தேவையில்லை. சரி, ஓகே, வெயிட் பண்ணுவோம், என்ன ஆக போகுது நமக்கு, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க? லாஸ்ட் இயர் கால்ஃபர் பண்ண exam, road inspector road inspector, motor vehicle inspector, fisheries department, assistant agriculture department, group one C, D E O post, இதெல்லாம் எக்ஸாம் எழுதி ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர்லாம் எக்ஸாம் எழுதி ஆறு வருஷம் ஆகிப்போச்சு. அவங்களாம் எங்கே போய் சொல்லுவாங்க, நீங்கள் இங்கே நீங்கள் ஒரு அப்போ இது லிஸ்ட்டு வெளியிட்டு மார்ச்சு மார்ச் முப்பதில் டிப்ளமோ கவுன்சிலிங் முடிஞ்சிச்சு. ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூணு மாதத்துக்கே நீங்கள் வந்து இவ்வளோ நீங்கள் பாட்டப்பட்டீங்கன்னா இந்த motor vehicle inspector, road inspector, fisheries department அவங்களாம் எவ்வளோ நாள் அழுகணும், எவ்வளோ நாள் ஃபீல் பண்ணணும் யோசித்து பாருங்கள். அதனால் பதட்டப்படுறதுக்கோ ஃபீல் பண்ணுறதுக்குமே கிடையாது. நார்மலாக ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணோம்னா சும்மா கிடையாது இல்லைங்களா? அதெல்லாம் வேலைகளை பார்க்கணும், போய்கிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு முதல் டைமாக வந்து ஒரு பல்க் வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுறாங்க. அதனால் இதை ஒரு மாசாக பண்ணணும்னு சொல்லி சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து பண்ணுவாங்க. இப்போ நேற்று பண்ணாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி டிஆர்பியில் பாஸ் ஆன அவங்களுக்கு வந்து நம்மளுடைய டெப்டி சிஎம் கொடுத்தார் இல்லையா அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, அது மாதிரி எல்லாரையும் வரவழைச்சி தான் கொடுப்பாங்க. எல்லாரையும் சென்னை வரவழைச்சி அவங்களுக்கு சிஎம் தலைமையில், அமைச்சர் முன்னிலையில், சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுடைய இயக்குனர் முன்னில் முன்னிலையில் தான் எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுவாங்க. யாரையும் விட்டுற மாட்டாங்க. நீங்கள் பயப்பட வேணாம், பதட்டப்பட வேணாம், ஃபீல் பண்ண வேணாம். யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க.
ரிலாக்ஸாக இருங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க கண்டிப்பாக வாங்குவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிஎம் தலைமையில் தராரா இல்லை டெப்டி சிஎம்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர் தராரா அப்படின்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக மொத்தம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறது கன்ஃபார்ம். அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? இல்லை சார் மூணு மாதம் ஆச்சு, இல்லை நாலு மாதம், மூணு மாதம் தானே ஆச்சு, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகலையே, ஏன் அப்படிலாம் ஆகணுமாம்பாங்க. அப்படி ஆக வேணாம். அப்படி ஆகாது உங்களுக்கு நான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதனால் நீங்கள் தேவையில்லாம மனசை போட்டு குழப்பாமல் கண்டென்ட் சொல்கிறதுக்காம முதல் வந்து பதட்டப்படாமல் பொறுமையாக ரிலாக்ஸாக இருங்க. கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. நம்ம எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்.